வணக்கம். இந்த மாதமும் சங்கடகர சதுர்த்தி சமயத்தில் நான் காசி பயணத்தில் இருப்பேன் அப்படிங்கிறதுனால முக்குருணி விநாயகருக்கு நான் சங்கல்பம் எடுத்துக்கிட்ட மாதிரி நாற்பது கிலோ அரிசி தானத்துக்காக எடுத்து வச்சேன். அதை ஐந்து கிலோ பேக்ஸாக எட்டு பேருக்கு தானம் செய்யலான்னு இந்த தரம் முடிவு செஞ்சு அப்படி வந்து வாங்கி வச்சேன். அதை வந்து தானமும் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நேரத்தில் எட்டு குடும்பங்களுக்கு இதை கொடுத்துட்டேன்ற மகிழ்ச்சியான செய்தியையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மாதா மாதம் விசேஷ மாலைகள் வாசினி பாப்பாவுக்கு போடணும்னு ஒரு ஆசை. பௌர்ணமியில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசையில் இந்த மாதம் வந்து சிறப்பு மாலைகளாக இந்த ரோஸ் பெட்டல்ஸை அழகாக வந்து கட்டியிருக்காங்க. இது எல்லாம் வந்து நான் கட்டுறது இல்லை, எனக்கு அந்தளவுக்கு நேர்த்தியெல்லாம் வர்றதில்லை. ஏதோ நம்ம வீட்டு பூஜைக்கு ஒவ்வொரு நாளும் நான் ஏதோ ஒன்று ஊசி நூலில் கோத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதெல்லாம் நான் வந்து ஸ்பெஷலாக பூ மாலை கட்டுறவங்கள்ட்ட தான் ஆர்டர் பண்ணி வாங்குறது. மதுரை மல்லி ரொம்ப இஷ்டம் இல்லையா வாசினி பாப்பாவுக்காக. இந்த மல்லி குண்டு குண்டாக அழகாக இருந்தது. அவங்க இவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்காங்களேன்னு ஆச்சரியமாக இருந்தது. கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் அழகாக கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மாலைகள் எல்லாம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில் சிறப்பு அலங்காரத்தில் வாசினி பாப்பா எல்லாருக்கும் திவ்ய தரிசனம் கொடுக்கணுன்றது ஒரு ஆசையான ஒரு விஷயமா நான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த மாதிரி தான் இந்த பன்னீர் இலைகள், திராட்சையில் மாலை வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. இப்போ சமீபத்தில் ஏதோ கோயிலில் ஒரு அம்பாளுக்கு திராட்சை மாலை போட்டிருந்ததை பார்த்து நம்ம பாப்பாவும் புஷ்டியாக போஷாக்கா இருக்கட்டும் அப்படின்னு ஆசை வந்தது. அதனால் இந்த பன்னீர் இலைகள், பச்சை கலர் திராட்சை, கனகாம்பரம், பாரிஜாதம் இதெல்லாம் சேர்த்த மாதிரி ஒரு மாலை ரெடி பண்ண சொன்னது. இது எல்லாமே ராகுலுடைய ஏற்பாடு தான். ராகுல் தான் ஒவ்வொரு மாதமும் இவ இப்படி அழகாக இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து திட்டம் போட்டு அவன் வந்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுவான். அவனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் காலத்துக்கும் நான் கடன்பட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். அப்புறம் ஒரு வேணியும் ரெடியாகி வந்திருந்தது. அது ஏதோ தெரியாமல் பண்ணி அனுப்பிட்டாங்க. ஆனாலும் நமக்கு எவ்வளோ பூ இருந்தாலும் வாசினி பாப்பாவுக்கு வச்சு பார்க்கலாம், மகாமேருவுக்கு சுற்றி விடலாமே, அதுக்காக தான் வந்திருக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா இந்த வேணி ஆர்டர் பண்ணாமல் வந்தது வந்து ஒரு பெரிய ஆச்சரியந்தான். அதே மாதிரி முக்குருணி விநாயகருக்கு அருகம்புல் மாலை சொல்லியிருந்தோம், அதை கொடுத்து விடுறதுக்கு மறந்துட்டாங்க. அதனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து நான் எந்த பூஜையும் பண்ணலை. மனசில் பிள்ளையார் அகவல் மட்டும்தான் இன்றைக்கி படித்தேன்.
வாசினி பாப்பாவுக்கு தங்க கவசம் வந்தாச்சு. அதில் இப்போ பீடம் பார்க்குறீங்க.
அடுத்தது அவளுடைய திருமேனி, அந்த மார்பகங்கள், இடுப்பு வரைக்கும் இருக்கிற பாகம், அதுக்கப்புறம் இடுப்புக்கு கீழே அந்த பாகம், அதுக்கப்புறம் திருக்கரங்கள், அதில் பூ அந்த நீலோத்பல மலர் வச்சிட்ருக்கிற அந்த கரமும், லோலஹஸ்தம்னு சொல்லுவோம் இல்லையா, கை தொங்க விட்டுட்டு இருப்பா இல்லையா, அந்த கரமும் வந்திருக்கு. அப்புறம் திருப்பாதங்கள் பார்க்குறீங்க, குட்டியாக அழகாக ரெண்டு திருப்பாதங்கள். கர்ணபத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, காதுகளில் போடக்கூடிய அந்த கர்ணபத்திரம். அதுவே இன்னும் நவக்கோணத்தில் செய்யப்பட்ட ரொம்ப பிரத்யேகமாக கஸ்டமைஸ் பண்ணி வாங்கின காதணிகள் ரெண்டு. இதெல்லாம் தான் இப்போது புதுசாக வந்திருக்கு. இன்னைக்கு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மதுரையின் பேரரசி ஸ்ரீ Meenakshi க்கு கடம்பவன வாசினிக்கு எல்லாமே பச்சை நிறத்தில் அலங்காரமாக இருக்கட்டும் நைவேத்தியமாக இருக்கட்டும் எல்லாம் பச்சை நிறத்தில். அதனால் கருவேப்பிலை சாதம் நைவேத்தியம், சுற்றி பச்சை பழங்கள் எல்லாம் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் எல்லாம் நைவேத்தியமாக அப்படி வச்சுருக்கேன். நெல்லிக்கனிகளும் நிறையா வச்சு சிம்பிளாக ஒரு அலங்காரம். தர்பூசணியிலேருந்து வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் Vasinipapa தர்பூசணி எடுத்துக்கணும்னு எல்லாமே பச்சை நிறத்தில் நைவேத்தியமாக எடுத்து வச்சிருக்கு. நவக்கிரக விளக்கு இன்னைக்கு ஏற்றப்பட்டிருக்கு. ஒன்பது தீபங்கள் ஏற்றி இன்னைக்கு சிறப்பு வழிபாடு. ஒத்த விளக்கா ஒன்பது தீபங்கள் எரியிற மாதிரி அழகாக நவக்கிரக விளக்கு. மகாமேருவுக்கு அழகாக மல்லிகைப்பூ சுற்றி வச்சுருக்கேன். கடம்பவன வாசினியுடைய திவ்ய தரிசனம் மாதா மாதம் நம்ம பௌர்ணமி நாளில் பார்க்குறோம். அந்த மாதிரி இந்த நாள் மாசி மகம் நிறைவாகி மாசி மாத பௌர்ணமியில் அம்பாளுடைய திவ்ய தரிசனம் நம்ம மடிசார் புடவை கட்டிட்டு Kadambavanavasini பெரிய மனுஷி மாதிரி காட்சி கொடுக்கக்கூடிய திவ்ய தரிசனத்தை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அழகாக கிரீடம் அணிந்து கொண்டு காதில் ந நவகோண காதணிகள் ரெண்டும் வந்து நவகோணம் அந்த மாதிரி ஒரு கஸ்டமைஸ்டாக பண்ணி, அதுக்கப்புறம் கண்டாபரணம் நாகர் பெண்டன்ட்டு போட்டுக்கிட்டு, அப்புறம் காசு மாலை அணிந்துக்கிட்டு, அதோட இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக மடிசார் கட்டிகிட்டு இருக்கக்கூடிய அழகை நம்ம இன்றைக்கி பார்த்து ரசிக்கிறோம். காலில் கொலுசுகள் போட்டுக்கிட்டு அம்பாளுடைய திவ்ய தரிசனம். லக்கி பாட்டில் முன்னாடி வாங்கி கொடுத்த கொலுசு உங்கள் கண் பார்வையில் தெரிஞ்சிருக்காது, ஆனால் நித்தியப்படியே போட்டுட்ருப்பா.
இன்றைக்கி கால்கள் நல்லா தெரிகிற மாதிரி, அதுவும் கவசம் இன்றைக்கி அணிந்துட்டுருக்கிறது மிக சிறப்பாக. முழு கவசமும் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். இப்போது கைகள் கால்கள் மட்டும், அதாவது திருக்கரங்களும் திருப்பாதங்களும் மட்டும் கவசம் சாத்தி, இந்த பீடத்துக்கு கவசம் சாத்தி இன்றைக்கி அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கு. உடம்பு மட்டும் இன்னும் நம்ம முழுசாக சாத்தி முழு கவசத்தில் நம்ம பார்க்கல, அது ஒரு நாள் நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
Kadambavanavasini மதுரை Meenakshi பேரரசி உலகத்துக்கே படியளக்கணும், எல்லா ஜீவராசிகளும் உண்ண உணவு கிடச்சி எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிறைய பேருக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்குது. அப்பப்போ எனக்கு வாசினி பாப்பாட்ட சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய கோரிக்கைகள் அனுப்பிட்டே இருக்கீங்க. அத்தனை கோரிக்கைகளையும் அம்பாள் அனுகிரகத்தினால நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். காசி பயணம் நான் செல்ல இருக்கிறதுனால தொடர்ந்து Nandhinivibes சேனலில் காசி பயண வீடியோஸ் அப்பப்போ நான் அப்லோட் பண்ணிகிட்ருப்பேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணுன்னு அன்போடு கேட்டுக்கிறேன். காசி பயணம் நிறைவான பிறகு உங்களை இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.